உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ
YouTube சேனல் பிளேலிஸ்ட்டை எப்படி சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து Online Tamil ஃபேஸ்புக் போகலாம். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது ஒரு playlist, வீடியோ மாதிரி தான் இருக்கும், ஆனால் அது playlist. நம்ம ஒரு playlist பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சாக வந்து ஒரு 5 வீடியோஸ் இல்லை 10 வீடியோஸ் வந்து வச்சுருக்கோம். அதை வந்து ஒரே இடத்துல ப்ளே பண்ணலாம். இது போல் உங்களுடைய YouTube சேனல் பிளேலிஸ்ட்டை எப்படி சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம்.
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
உங்களுடைய YouTube சேனலுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிடுங்க. My channel click பண்ணிக்கோங்க. இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னு சொன்னால் லைப்ரரின்னு இருக்கும். இதில் first option, first one, second one, third one, 3 playlist இருக்குது. இப்போ வந்து நான் வந்து ரெண்டாவது பிளேலிஸ்ட்டை நான் சூஸ் பண்ணுறேன். இந்த பிளேலிஸ்ட்டில் ஷேர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் இதை ஃபேஸ்புக், ட்விட்டர், G+ நீங்கள் இதை இங்கேருந்தபடியே கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இதை காப்பி பண்ணி எப்பயும் போல் கூகுள் URL ஷார்ப்னரில் போய்ட்டு ஷார்ட் பண்ணிக்கோங்க. ஷார்ட் பண்ணிட்டு ஃபேஸ்புக் போய் பேஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பேஸ்ட் பண்ணுறப்ப இந்த இடத்துல வந்து ஒரு தம்ப்நெயில்ஸ் கேட்கும். இப்படியே நீங்கள் போஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு இமேஜ் இருக்காது, ஒரு தம்ப்நெயில்ஸ் கேட்கும். இந்த ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒரு தம்ப்நெயில்ஸ் சூஸ் பண்ணுங்கள். இதுக்கு ஏதாவது கண்டென்ட் கொடுக்கணும்னா கண்டென்ட் கொடுத்துருங்க. பப்ளிஷ் பண்ணிடுங்க. இது வந்து ஃபுல் சைஸில் வந்துடும் தம்ப்நெயில்ஸு. இப்போது இந்த தம்ப்நெயில்ஸை பார்த்துட்டு இந்த போஸ்ட்டை பார்த்துட்டு யாராவது கிளிக் பண்ணாங்க அப்படின்னா நம்மளோட பிளேலிஸ்ட்டுக்கு டைரெக்டாக போயிடும். டைரெக்டாக ப்ளே பண்ணி பார்க்கலாம் அவங்க. செகண்ட் ஆப்ஷன் பக்கத்தில் எம்பெட்னு இருக்கும், அதை காப்பி பண்ணுங்கள். நம்மளோட ஃபேஸ்புக் போங்க, பேஸ்ட் பண்ணுங்கள். இங்கே ஆட்டோமேட்டிக்காக தம்ப்நெயில்ஸ் அதுவே எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல வந்து கண்டென்ட் மட்டும் கொடுங்க. கொடுத்துட்டு பப்ளிஷ் பண்ணிடுங்க.
இப்போது இதே ஃபேஸ்புக்லேயே இங்கேயே வந்து அவங்க ப்ளே பண்ணி பார்க்கலாம். எல்லாமே வந்து ப்ளே ஆகும். ப்ளேலிஸ்ட்டில் இருக்க எல்லாமே ப்ளே ஆகும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். திரையில நீங்கள் பார்க்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த் Online Tamil. நன்றி.